வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் வார ராசி பலன்களை பார்க்கலாம். இந்த வாரம் பார்க்கக்கூடிய இந்த 7 நாட்கள் கூடிய தொடக்க நாளாக பார்க்கக்கூடியது 7ஆம் தேதி பிப்ரவரி மாதம் தொடங்கி 13ஆம் தேதி பிப்ரவரி வரை இந்த ஆங்கில மாதத்தின் அடிப்படையில் இந்த ஒரு வாரத்திற்கான பலனாக இருக்க போகிறது. இந்த 13ஆம் தேதி முடியக்கூடிய இந்த வார பலன்களின் இறுதி நாளில் சூரியனுடைய மாற்றம் அமைய இருக்கிறது. ஸோ இந்த சூரியனுடைய மாற்றம் தை முடிந்து மாசி மாதமாக இந்த வார பலனின் இறுதி நாளில் 13ஆம் தேதி நடக்க இருக்கிறது. ஸோ அதற்கு முன்னர் இந்த வாரத்திற்கு முக்கியமாக தை மாத இறுதி ஒரு வாரம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இது தமிழ் மாத அடிப்படையில் இந்த ஒரு வாரத்திற்கு முக்கியமான பலன்களாக நன்மை தீமை இரண்டையும் கலந்து இங்கே நான் உங்களுக்கு ஷேர் பண்ண நினைக்கிறேன். ஸோ இதை பொறுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து சரியான முறையில் இந்த பலன்களை நீங்க புரிந்து கொண்டு பலன் பெற வேண்டும். ஸோ இது பலன் தொடங்கக்கூடியது 7ஆம் தேதி பிப்ரவரியிலிருந்து 13 வரை. முக்கியமான கிரகநிலை மாற்றம் அப்படின்னு பார்க்கும் பொழுது செவ்வாயை தவிர அதிக கிரகங்களாக இருக்கக்கூடிய கும்பராசி ரொம்ப ஒரு ராகுவுடன் இணையக்கூடிய அதிக கிரகங்களாக காட்டுகிறது. அங்க சுக்கிரன் ராகுவுடன் இணைந்திருக்கிறார், புதனும் ராகுவுடன் இணைந்திருக்கிறார். இந்த பலன் முடியக்கூடிய நாளில் சூரியனும் வந்து கும்ப ராசியில் ராகுவோடு இணைய போகிறார். இது காலச்சக்கரத்திற்கு சற்று சோதனையான நிலை, உலகில் எல்லோருக்குமே ஒரு சோதனையான காலகட்டம் இந்த ராகுவோடு இணையக்கூடிய கிரகங்கள். மேலும் அந்த வீடு காலச்சக்கரத்திற்கு பாதக வீடாக இருக்கக்கூடிய ஒரு வீடு. இந்த கும்பம் என்று சொல்லக்கூடிய வீடே பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்டி சோசியல் அப்படின்னு சொல்லக்கூடிய வீடு, எந்த விதிகளுக்கும் கட்டுப்படாது. ஸோ இந்த நிலையில் அதிகமான ஆளுமைகளை கொடுக்கக்கூடிய காலச்சக்கர அடிப்படையிலே பார்த்தீங்கன்னா எல்லோருக்குமே குடும்பஸ்தானம், வருமானத்தை குறிக்கக்கூடிய, வருமானத்திற்கு, திருமண வாழ்க்கைக்கு, தனத்திற்கு, பார்ட்னர்ஷிப்பிற்கு, தைரியத்திற்கு, பணிக்கு இதெல்லாம் சொல்லக்கூடிய வகையில் சுக்கிரன், புதன், குழந்தைகளோடு இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப், ஆன்ம பலம் இதையெல்லாம் சொல்லக்கூடிய சூரியன் கிரகம் இந்த மாத இறுதியில் ராகுவோடு இணைய போகிறார். மேலும் அங்கு ஒரே ஒரு கிரகம் செவ்வாய் மட்டுமே இந்த பலன் முடியக்கூடிய நாள் வரை 13 பிப்ரவரி வரை அவர் மகரத்திலேயே இருக்க போகிறார். உச்சம் பெற்ற செவ்வாயாக இருக்க போகிறார். கண்டிப்பாக ஒரு கிரகம் உச்சம் பெற்றால் அதனுடைய மூல திரிகோண வீடான ஒரு வீடு பாதிக்கும். அந்த அடிப்படையில் இந்த செவ்வாய்க்கும் அது பொருந்தும். எல்லோருக்குமே முதல் வீடாக வரக்கூடிய மேஷ ராசி ரொம்ப ஒரு கவனத்துடன் இருக்க வேண்டும். இது மேஷ ராசி லக்ன நண்பர்களுக்கு ரொம்ப அதிகமாக பொருந்தும். உலகில் எல்லோருக்குமே காலச்சக்கர அடிப்படையில் இந்த செவ்வாய் ரொம்ப முக்கியமான ஒரு கிரகம். ஆயுள் ஆரோக்கியத்தை சரியாக பார்த்து கொள்வதற்கு அலட்சியம் இல்லாமல் இருக்க வேண்டும். ஸோ இப்பொழுது நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். பொது பலன்களை நமக்கு 2 நிமிடத்திற்கு வந்துவிட்டது. முதல் ராசியாகிய மேஷத்திற்கு பார்க்கலாம். இவர்களுக்கு அற்புதமான தொழில் ரீதியிலான எல்லா வளர்ச்சிகளும் இந்த வாரம் இருக்கிறது. நல்ல லாபம் ஏற்படக்கூடிய நல்ல நிலை. ஓரளவிற்கு நினைத்ததை ஜெயித்து கொள்ளக்கூடிய அளவிற்கு வாக்கு வன்மை இவங்களுக்கு இருக்கும். ஆனாலும் அதிர்ஷ்டத்தை நம்பாமல் எல்லாமே உங்களோட சுய முயற்சி, கடின உழைப்பு, அதனால் வரக்கூடிய லாபம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். நேர்மைக்கு எதிராக எந்த விஷயமும் செய்ய வேண்டாம். பணி வளர்ச்சி அதிகமாக இருக்கும், லாபமும் சிறப்பாக இருக்கும். கண்டிப்பாக பணி சுமையும் உங்களுக்கு அதிகமாக இருக்கலாம். ஸோ ஓரளவிற்கு நீங்க ஓவர் கான்ஃபிடன்ஸ் இல்லாமல் எல்லாத்தையும் சரியாக பார்த்து கொண்டு, ஆரோக்கியத்தை சரியாக பார்த்து கொண்டு, மற்ற விஷயங்களிலும் கொஞ்சம் பொறுமையாக முடிவுகளை எடுக்கக்கூடிய நிலையிலும் இருந்தால் ஒரு நல்ல வாரமாக இது இருக்கும். முக்கியமான கவனம் இவங்களுக்கு என்ன அப்படின்னு பார்த்தால், மேஷ ராசிக்கு இந்த வார பலன்களின் இடையே 10ஆம் தேதி, 11ஆம் தேதி, 12ஆம் தேதி இந்த 3 நாட்களும் சந்திராஷ்டமம் இருக்கிறது. ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. திருமண வாழ்வில் அதிக குழப்பத்தையும் ஆரோக்கியத்தில் சில பிரச்சனைகளை, திடீர் விரயங்களை மருத்துவ விரயங்களாக ஒரு சிலருக்கு கொடுக்கலாம், தசாபுத்திக்கு ஏற்றாற் போல. ஸோ எல்லோருமே ஓரளவிற்கு உங்களுடைய ஹெல்த்தை வந்து சரியாக பார்த்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது இந்த வாரத்திற்கான ஒரு எச்சரிக்கை. அடுத்த ராசி ரிஷபத்திற்கு இந்த வாரம் இவங்களுக்கு அற்புதமான ஒரு தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். ஒரு விபரீத ராஜயோகம் இவங்களுக்கு இந்த வாரம் நடக்க இருக்கிறது. தொட்டது துலங்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். முக்கியமாக இந்த வாரம் இந்த 1 வீக்ல பார்த்தீங்கன்னா 8ஆம் தேதியும் 9ஆம் தேதியும் பிப்ரவரி மாதத்தில் சந்திரனால் ஏற்படக்கூடிய விபரீத ராஜயோகம் ரிஷபத்திற்கு ரொம்ப அற்புதமான பணி ரீதியிலான வளர்ச்சி, அற்புதமான நினைத்த காரியம் நினைத்தது போன்று அதை விட ஒரு படி உயர்வாக ஜெயித்து கொள்ளக்கூடிய நல்ல நிலை, ஒரு பணிக்கான உயர்வு, அந்தஸ்து, கௌரவம், உங்களோட ஜாப்ல நீண்ட நாள் விருப்பமான நிறைய விஷயங்கள் ஜாப்ல இருக்கிறவங்களுக்கு ரிஷபத்திற்கு நடக்கும். தொழில் செய்யக்கூடிய நண்பர்களுக்குமே தொழில் ரீதியிலான அற்புதமான மேன்மைகளை இந்த வாரம் கொடுக்கும். கடகராசியை பொறுத்தவரை இவர்களுக்கு 10, 11, 12 இந்த 3 நாட்கள் சந்திரன் 5ஆம் வீடாகிய விருச்சிகத்தில் நீசமாக இருப்பது, காலச்சக்கரத்திற்கு சந்திராஷ்டமமாக இருப்பது இவங்களுக்கு புத்தியில் சில குழப்பங்கள் ஏற்படலாம். கண்டிப்பாக ஹனுமன் வழிபாடு, ஹனுமன் ஸ்லோகங்கள் சொல்வது, விநாயகரை வழிபடுவது ஓரளவிற்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். தொடர்ந்து சில விரயங்கள் ஏற்படலாம். சுப விரயங்களாக மாற்றிக்கொள்வது அது உங்களுடைய சாமர்த்தியம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இவங்களுக்கு தொழில் ரீதியிலான வளர்ச்சி, தொழிலில் நல்ல ஏற்றம் இதெல்லாம் ஏற்படும். ஓரளவிற்கு திருமண வாழ்வில் அனுசரிப்பது, முக்கியமாக அதற்கு வாழ்க்கை துணை சொல்வதை கேட்டுக்கொள்வது, அவங்களுடைய சைட்லேருந்து எடுக்கக்கூடிய டெசிஷன்ஸ்க்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுப்பது, முக்கியமான விஷயங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்க்கை துணை கிட்ட கொடுத்து விடுவது, அவர்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய முடிவுகள் ஓரளவிற்கு இந்த காலகட்டத்தில் பெட்டராக இருக்கும். அவங்களுக்கு சில டெம்பரமெண்ட் ப்ராப்ளம்ஸ், கோபம் அதிகம் ஏற்படலாம். உங்களுடைய 7ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த செவ்வாய் சூரியனுடைய இணைவாக இந்த வாரம் இறுதி வரை இருப்பது, அந்த இறுதி நாளில் தான் சூரியன் வந்து 7லிருந்து 8ஆம் வீட்டிற்கு கடகத்தை பொறுத்தவரை மாறுகிறார். ஸோ உங்களுடைய ஸ்பௌஸ்க்கு கொஞ்சம் இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு திடீர்னு ஏதாவது ஒரு கோபம் இருந்தால் கொஞ்சம் நீங்கள் அமைதியாக சென்று விடுவது.
இது ஒரு நல்ல பலனை கொடுக்கும். இதெல்லாமே இந்த கிரக மாற்றம் முடிந்த பிறகு இதெல்லாம் சரியாகிவிடும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக குழந்தைகளோடு கூட இவங்க அதிக கவனமாக விட்டு கொடுப்பது ஒரு கவனமான பலனாக இருக்கிறது கடகராசிக்கு. மற்றபடி இவங்களுக்கு பணியில் நல்ல வளர்ச்சி, அற்புதமான தைரியம், தன்னம்பிக்கை, கேட்ட இடத்தில் உதவி, ஓரளவிற்கு தேவைக்கேற்ற பொருளாதாரம், இதெல்லாமே ஒரு பெரிய சப்போர்ட் பண்ணக்கூடிய நிலையில் இருக்கிறது. அடுத்தது சிம்மத்திற்கு பார்க்கலாம். சிம்ம ராசியை பொறுத்தவரை இந்த வாரத்திற்குரிய பலன்களில் கோச்சார சந்திரனுடைய நிலை 3, 4, 5 வீடுகளில் செல்லக்கூடியது ஓரளவிற்கு சாதகமான பலனாகவே காட்டுகிறது. ஆனாலும் இவங்களுக்கு சுகஸ்தானாதிபதி செவ்வாய் 6இல் உச்சம் பெற்று இருக்கிறார். அலட்சியப்படுத்தாமல் இருந்தால் மட்டுமே ஆரோக்கியத்தை இந்த சிம்ம ராசி லக்ன நண்பர்கள் சரியாக பார்த்து கொள்ள முடியும். இது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்களாக எதையுமே அசியூம் பண்ணி கொள்ளாமல் மருத்துவரை பார்ப்பது ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். ஆனாலும் உங்களுக்கு பணி ரீதியிலான விஷயங்களில் ஏற்றம், அற்புதமான வெளிநாட்டு தொடர்பினால் நல்ல லாபம், கடன்களால் ஆதாயம், தொழில் ரீதியிலான நண்பர்களுக்கு கடன் தேவைப்படக்கூடியவர்களுக்கு கடன்களால் ஒரு பெரிய லாபம் இந்த வாரம் கிடைக்கும். கண்டிப்பாக திருமண வாழ்வில் சிம்ம ராசி லக்ன நண்பர்கள் கூட உங்களோட வாழ்க்கை துணை கருத்துக்களை நீங்கள் கேட்டுக்கொள்வது நல்ல பலனை கொடுக்கும். ஸோ ஓவராலாக சிம்ம ராசிக்கு பொருளாதார வாழ்க்கைக்கு இந்த வாரம் ஏற்றமான நிலையும், ரிலேஷன்ஷிப் ஆரோக்கியம் பொறுத்தவரை ரொம்ப எச்சரிக்கையாக இருப்பதும் உங்களுக்கு பெரிய பாதுகாப்பை கொடுக்கும். கன்னிராசியை பொறுத்தவரை இவங்களுக்கு முக்கியமாக 2, 3 வீடுகளில் சந்திரன் இருப்பார். இந்த வார பலன்கள் தொடங்கக்கூடிய நாளில் இவர்களுக்கு 8, 9 இந்த 2 நாட்களில் பார்த்தால் வாக்குஸ்தானத்தில் இருக்கக்கூடிய லாபாதிபதி இதுவே பிடிவாத ஸ்தானமாகவும் இந்த 11ஆம் வீடு சொல்லப்படுகிறது. ஸோ கண்டிப்பாக பேச்சில் சற்று பொறுமையாக இருப்பது நல்ல நிலை. அதே போல புதிய முடிவுகள் எடுக்கும் பொழுதும் உங்களுக்கு அஷ்டமாதிபதியான செவ்வாய் உங்களோட புத்திஸ்தானத்தில் இருப்பதனால் ஒரு விரயங்கள் தொடர்பான இல்லைன்னா பிரயாணங்கள் தொடர்பான வாழ்க்கை துணை ஆரோக்கியத்தை சரியாக பார்த்து கொள்ள வேண்டிய விஷயம் தொடர்பான இந்த மாதிரி எந்த விஷயமாக இருந்தாலும் அலட்சிய போக்கு இல்லாமல் குடும்பத்திற்கு எது தேவைப்படுகிறதோ அதை சரியான முறையில் நீங்கள் இன்வால்வ்மெண்ட்டோடு செய்ய வேண்டும். சில கருத்துக்களை நீங்கள் தனியாக எடுக்காமல் முடிவுகளாக எடுக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை துணையோடு நீங்கள் கலந்து பேசுவது ஒரு நல்ல பலனை கொடுக்கும். அந்த முடிவினால் உங்களுக்கு குழப்பங்கள் வராமல் இருப்பதும், அந்த கிளாஷ் இல்லாமல், ஈகோ கிளாஷ் இல்லாமல் அது பின்னாளில் ஒரு சரியான நிலையாக இருப்பதற்கும் இந்த முடிவுகளை நீங்கள் சரியாக ஃபாலோ பண்ண வேண்டும். நீங்களாக ஏதாவது ஒரு முடிவு எடுத்துவிட்டு தெரியாமல் கூட நீங்கள் எடுக்கலாம். சில பேர் பிடிவாதமாக அவங்க எடுத்த முடிவு தான் சரின்னு எடுப்பாங்க. ஸோ இந்த இரண்டு பலன்களையும் கன்னிராசி தவிர்க்க வேண்டும். மற்ற நிலையில் ஆறில் வலுக்கக்கூடிய அந்த கும்பத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் எல்லாமே மெட்டீரியல் விஷயங்களுக்கு நல்ல ஏற்றம், பணியில் நல்ல ஒரு வேற லெவல் மாற்றங்களும் வளர்ச்சிகளும் கிடைக்கக்கூடிய நல்ல பலன், முக்கியமாக வெளிநாட்டு ப்ராஜெக்ட்ஸ் கிடைக்கக்கூடிய அந்த அற்புதமான லாபம், அந்த விருப்பத்திற்கேற்ற அந்த நிலையும் இவங்களுக்கு நடக்கும். ஆனால் ஆரோக்கியத்தில் அதே இந்த எல்லா கிரக நிலைகளும் இது ஆரோக்கியத்திற்கு சிக்கலை கொடுக்கும். திருமண வாழ்விற்கும் வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியம் இல்லைன்னா உங்களுக்கும் அவங்களுக்கும் இருக்கக்கூடிய சில மனக்கருத்து வேறுபாடுகளாக இது கண்டிப்பாக கொடுக்கும். சூழலுக்கு தகுந்தாற் போல நீங்க கண்டிப்பாக விட்டு கொடுப்பது, சரியாக குடும்பத்தை பார்த்து கொள்வது இது ரொம்ப முக்கியமான நிலை. குழந்தைகளோடு கூட நீங்க தொடர்ந்து வாக்குவாதம் இல்லாமல் இருப்பது ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது துலாம் ராசிக்கு வார பலன்களில் துலாம் ராசியில் இந்த வார பலன் தொடங்கக்கூடிய நாளில் ஜென்ம ராசிக்குள் சந்திரன் இருக்கிறார். ஏதாவது ஒரு தொழில் ரீதியிலாக வருமானம் ரீதியிலாக ஒரு மனக்குழப்பம் இருக்கலாம். இது தேவையில்லாத குழப்பம். கண்டிப்பாக இந்த மாதிரி கிரகநிலை ஜென்ம ராசிக்குள் செல்லும் பொழுது, அஷ்டமத்தில் சந்திரன் செல்லும் பொழுதும் அந்த குழப்பத்தினால் நமக்கு ஏதாவது தலைவலி வருமே தவிர அதுக்கு சொல்யூஷன் கிடைக்காது. ஸோ நீங்கள் இதை தவிர்ப்பதற்கு நரசிம்மர் வழிபாடு இல்லைன்னா உங்களுடைய இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு, முருகர் வழிபாடு இதெல்லாம் செய்வது, மைண்டை டைவர்ட் பண்ணிக்கொள்வது இந்த 2 நாட்கள் உங்களுக்கு பெரிய பாதுகாப்பை கொடுக்கும். சந்திரனுடைய மாற்றம் ஜென்ம ராசியிலிருந்து நகர்ந்த பிறகு ஓரளவிற்கு இந்த மனக்குழப்பம் தானே குறைவதை துலாம் ராசியினர் உணரக்கூடிய நிலையாக இருக்கும். சந்திரன் ஜென்மத்திலிருந்து 2ஆம் வீட்டிற்கு நகர்ந்த பிறகு ஓரளவிற்கு மனதில் ஒரு சமாதானமான நிலை இவங்களுக்கு ஏற்படும். ஆனாலும் இவர்களுக்கு மற்ற கிரகங்களுடைய நிலையினால் எல்லாவற்றையும் சமாளிக்கக்கூடிய பலம் இருக்கும். ராசிநாதன் பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் வீட்டில் இருப்பது உங்களுக்கு ஆதாயம், ஆனால் மனக்குழப்பத்தை இது கொடுக்கலாம். குழந்தைகளுக்கு சில அலைச்சல்கள், சில ஸ்ட்ரெனுவஸான காலகட்டமாக இது காட்டப்படக்கூடிய ஒரு கிரகநிலை. தந்தையாரர் வழியில் ஆதாயம், தந்தை சைட்ல இருந்து உங்களுக்கு மாரல் சப்போர்ட் இல்லைன்னா உங்களோட பூர்வீகத்திலிருந்து கிடைக்கக்கூடிய லாபங்கள் ஒரு சில துளாராசி நண்பர்களுக்கு இந்த வாரம் கிடைக்கக்கூடிய நல்ல பலன்கள். எல்லா கிரகங்களுமே மனதிற்கு ஓரளவிற்கு சாதகம் இல்லாத ஒரு கிரக நிலைகளையும் எண்ண ஓட்டத்தினால் சில ஆரோக்கிய பிரச்சனைகளை கொடுக்கலாம். ஏனென்றால் 5இல் இருக்கக்கூடிய ராகுவுடன் இணையக்கூடிய அத்தனை கிரகங்களும் மனதை சற்று கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். மற்ற நிலையில் இவர்களுக்கு ஏற்றமான காலகட்டம். ஏதாவது ஒரு தேவையில்லாத குழப்பமாக ஒரு கவலையாக தோன்றக்கூடிய அமைப்பாக இந்த வாரம் இருக்கிறது. பணிச்சுமையும் ஓரளவிற்கு அதிகமாக இருப்பதனால் ஓய்வெடுப்பதற்கு அதிக முக்கியத்துவம் இவங்க கொடுக்க வேண்டும். திருமண வாழ்விலும் விட்டு கொடுப்பது ரொம்ப முக்கியம். துலாம் ராசிக்கு 2ஆம் வீட்டிற்கு வரக்கூடிய சந்திரன் வாழ்க்கை துணைக்கு சந்திராஷ்டமமாக இருக்கக்கூடிய ஒரு நிலை. வாக்குவாதத்தை தவிர்ப்பது மட்டுமே உங்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது விருச்சிக ராசிக்கு வார பலன்களை பார்க்கும் பொழுது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு விரய சந்திரன், ராசிக்குள் சந்திரன் இப்படியே இந்த வாரம் தொடங்கக்கூடிய நிலையில் முதலில் விரய வீட்டில் இருப்பது, அப்புறம் ஜென்ம ராசிக்குள் இருப்பது, இது இரண்டுமே சற்று கவனமான நிலையாக இருக்க வேண்டும். முதலில் பார்த்தீங்கன்னா விரயங்களில் சற்று பொறுமையும் கவனமும் தேவை. பணியில் சற்று அமைதியாக ஓரளவிற்கு அனுசரிக்கக்கூடிய மனநிலையில் இருப்பது உங்களுக்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்கும்.
அதிர்ஷ்டத்தை நம்பாமல் ஓவர் திங்கிங் இல்லாமல் இருப்பது இந்த வாரம் உங்களுக்கு எல்லாவற்றையும் சிறப்பாக செய்து கொடுக்க உதவும். பணி ரீதியிலாக ஓரளவிற்கு செக்யூரிட்டி எல்லாம் நல்லா நல்லா இருந்தாலும் பணியில் ஏதாவது பெண்களால் சில குழப்பங்கள் ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்கிறது. ஓரளவிற்கு நீங்க எச்சரிக்கையாக இருப்பது, பேசுவது, மெயில் பண்ணும் பொழுது எல்லாமே மெயில் செய்யும் பொழுது கவனமாக இருப்பது விருச்சிகத்துக்கு ரொம்ப முக்கியமான பலன்கள். மற்ற கிரகநிலைகள் எல்லாமே உங்களுடைய சுகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகுவுடன் இணையக்கூடிய இந்த கிரக நிலையில் பணி, உத்தியோகம், தொழில், வருமானத்தை தவிர ரொம்ப சீனியராக இருக்கக்கூடியவர்கள், நீண்ட நாள் ஆரோக்கிய பிரச்சனை, டயபெட்டிஸ் எல்லாம் இருக்கக்கூடியவங்க ரொம்ப கவனமாக இந்த வாரம் அதெல்லாம் சரியாக இருக்கா அப்படின்னு நீங்க பார்த்து கொள்ள வேண்டும். சுகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் கண்டிப்பாக ராகுவுடன் இணையக்கூடிய நிலையில், அது முக்கியமாக உங்களுடைய புதன் அஷ்டமாதிபதியாக இருந்து திடீரென்று டயபெட்டிஸ் போன்ற நிலையில் இருக்கிறவங்களுக்கு ஷூட்டப் ஆகக்கூடிய தொல்லைகளை கொடுக்கலாம். 5இல் இருக்கக்கூடிய சனியும் சில மந்த புத்தியாக ஒரு அவேர்னஸ் இல்லாத நிலையை கொடுக்கலாம். கொஞ்சம் நீங்க ஆரோக்கியத்தை சரியாக பார்த்து கொள்ள வேண்டும். மற்ற நிலையில் இருக்கிறவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம மருத்துவத்தை சரியாக எடுத்துக்கொள்றவங்களுக்கு இது பிரச்சனை எதுவும் கொடுக்காது. ஸோ அடுத்தது தனுசு ராசிக்கு இந்த வார பலன்களை பார்க்கலாம். தனுசு ராசி நண்பர்களுக்கு லாபஸ்தான சந்திரனாக இந்த வாரம் தொடங்குகிறது. ஓரளவிற்கு இந்த வாரம் ஒரு நல்ல மனநிலை இவங்களுக்கு இருக்கும். ஒரு திடீர் மன மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய நிலையாகவும், ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி சீரியஸாக யோசித்து முடிவெடுக்கக்கூடிய பொறுப்புகளாகவும் அது இருக்கலாம். குழந்தைகளுடைய இடமாற்றம் குறித்த சில விஷயங்களாகவும் வளர்ந்த குழந்தைகளை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசிக்கு ஏற்படலாம். அதன் பிறகு இவங்களுக்கு 12இல் வரக்கூடிய சந்திரனாக இந்த வாரத்தின் இரண்டாம் பகுதியில் பிற்பகுதி 3 நாட்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விரய சந்திரனாக இருப்பது ஒரு விபரீத ராஜயோகமாக இருக்கும். உங்களுக்கே பணி தொழிலுக்கான சில பிரயாணங்கள், கடல் கடந்து செல்லக்கூடிய வாய்ப்புகள், இதெல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயமான ஒரு இடமாற்றம், நல்ல பிரயாணங்களாக ஏற்படும். ஆனால் அதே சமயம் ஆரோக்கிய பிரச்சனை இருக்கக்கூடிய தனுசு ராசி நண்பர்கள் சில மருத்துவ விரயங்களை சந்திக்கக்கூடிய ஒரு நிலையாக இது காட்டுகிறது. ஸோ எல்லோருக்கும் எல்லா பலன்களும் நடந்து விடாது. அந்த தசாபுத்திகளுக்கு தகுந்தாற் போல இது பாசிட்டிவான பலன்களை இடமாற்றம், கடல் கடந்த பிரயாணமாக ஒரு பகுதியினருக்கு, மற்றபடி மருத்துவ விரயங்களாக, திடீர் விரயங்களாக மற்றொரு பகுதியினருக்கு கொடுக்கலாம். ஸோ ஓரளவிற்கு நம்ம இதை ஒரு அலர்ட் மோட்ல சொல்வது, ஒரு ஜோதிடத்தை நம்ம ஒரு வருமுன் காக்கும் நிலையாக எடுத்துக்கொள்ளலாம். மற்றபடி தனுசு ராசிக்கு 3ஆம் வீட்டில் இணையக்கூடிய கும்ப ராசியில் உள்ள கிரகங்கள் அங்கு ராகுவுடன் இணையக்கூடிய நிலை பொருளாதாரத்தில் ஆல்ரெடி இருக்கக்கூடிய நிலைக்கு மேலும் மேலும் நல்ல வளர்ச்சியாக இருக்கும். வாழ்க்கை துணையுடைய அதிர்ஷ்டம் உங்களுக்கு கை கொடுக்கும், ஒரு பக்கபலமாக இருக்கும்.
வாக்குஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயும் உங்களுக்கு பொருளாதாரத்திற்கு அற்புதமான மேன்மை. ஆனால் சூரியன் செவ்வாய் இணைந்திருப்பது, நீங்க எரிந்து விழாமல் இருப்பது குடும்ப வாழ்விற்கு ரொம்ப முக்கியமான ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது மகர ராசிக்கு பார்க்கலாம். மகர ராசி நண்பர்களுக்கு இந்த வார பலன்கள் தொடங்கக்கூடிய 7ஆம் தேதி 8ஆம் தேதி 2 நாட்களும் ஓரளவிற்கு சந்திரன் 10ஆம் வீட்டில் இருப்பது ஒரு நல்ல நிலை. 7 கூடிய சந்திரன் 10இலிருந்து 4ஆம் வீட்டை பார்ப்பது வாழ்க்கை துணைக்கு சில பிரயாணங்கள், அவருக்கு லாங் டிராவல்ஸ், அலைச்சல்கள், இந்த மாதிரியான சில பிஸியாக இருக்கக்கூடிய நிலையாக இருக்கும். அதற்கு பிறகு வரக்கூடிய லாபஸ்தான சந்திரனை பாதக சந்திரனாக இருப்பது திருமண வாழ்வில் அதிக எச்சரிக்கை தேவை. வாழ்க்கை துணை மூட் ஸ்விங்ஸினால் நிறைய டிப்ரெஷனை மேற்கொள்ளக்கூடிய நிலையாக இருக்கலாம், டிப்ரெஷனை எதிர்கொள்ளக்கூடிய நிலையாக இருக்கலாம். உங்களுக்கு கூட சில ஒரு ஓவர் கான்ஃபிடன்ஸ் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஸோ இரண்டாம் பகுதியான 3 நாட்கள் ரொம்ப எச்சரிக்கை உங்களுக்கு தேவை. 10, 11, 12 மகர ராசி நண்பர்கள் திருமண வாழ்விலும் சரி, புதிய முடிவுகளை எடுக்கக்கூடிய நிலையிலும் சரி, உங்க குழந்தைகளோடு நீங்க டீல் பண்ணக்கூடிய விஷயங்களிலும் மகரத்தில் உள்ளவங்களை முதல் குழந்தை வகையில் ரொம்ப பொறுமையாக இருப்பது உங்களுக்கு பெரிய நன்மைகளை கொடுக்கும். ஸோ இவங்களுக்கு முதலிலேயே நம்ம எச்சரிக்கை பலனை சொல்லிட்டு பிறகு நல்ல பலன்களை பார்க்கும் பொழுது ஓரளவிற்கு தொழில் லாபம், வருமானத்தில் உயர்வு, இதெல்லாம் ஒரு பெரிய ஒரு எக்ஸலண்டான வளர்ச்சியை இந்த வாரம் மகரத்திற்கு கொடுக்கிறது. இரண்டாம் வீடாகிய தனஸ்தானத்தில் ஆல்ரெடி ராகு உங்களுக்கு சர்ப்ளஸான தேவைக்கேற்ற வருமானத்தை கொடுக்கிறார். தேவைக்கேற்ற வருமானம் அப்படிங்கிறது இந்த வாரம் சர்ப்ளஸாக மாறக்கூடிய நிலை அப்படின்னு நீங்க எடுத்துக்கலாம். பணியில் அற்புதமான உயர்வு, வருமானத்தில் உயர்வு, உங்களுடைய பொசிஷன், டெசிக்னேஷன் எல்லாம் உயரக்கூடிய நல்ல பலன்களாக இருக்கும். அதே சமயம் இது உணவினால் சில ஆரோக்கிய பிரச்சனைகளை கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. முடிந்தால் உங்களுக்கு பச்சை நிற உணவை தவிர்ப்பது கூட ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். 8இல் இருக்கக்கூடிய கேதுவிற்கு முக்கியமாக உங்களுக்கு சூரியனும் உங்களுக்கு அந்த 8ஆம் வீட்டிற்குடைய சூரியனாக இருந்து 12 உங்களுடைய ராசி மகரத்தை பொறுத்தவரை 8இல் இருக்கக்கூடிய கேதுவையும் நம்ம கன்சிடர் பண்ணி பார்க்கும் பொழுது 8க்குடைய சூரியனும் ராசியிலே இருப்பது இந்த வாரம் முடியும் வரை சற்று பொறுமையாக முடிவுகளை எடுப்பது, அவசர கதியில் முடிவெடுக்கும் பொழுது ஒரு சுற்று வழியாக அலைச்சல்களையும் குழப்பங்களையும் கொடுக்க அதிக வாய்ப்பு இருக்கிறது. இந்த முடிவுகளை திருமண வாழ்வில் எடுக்கக்கூடிய நிலையில் இருந்தால் கண்டிப்பாக நீங்க பொறுமையாக செல்வது மட்டுமே உங்களுக்கு அந்த ஒரு இன்டாக்டான ரிலேஷன்ஷிப்பை நீங்க தக்க வைத்துக் கொள்ள முடியும் மகர ராசியினருக்கு. அடுத்தது கும்பத்திற்கு பார்க்கலாம். கும்ப ராசிக்கு இந்த வாரம் 9ஆம் வீட்டில் உள்ள சந்திரனும் 10ஆம் வீட்டில் உள்ள சந்திரனுமாக இருக்க போகிறார். என்னை பொறுத்தவரை கும்பத்திற்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது துலாம் ராசியை பார்த்தாலே ஒரு பாதகஸ்தான சந்திரனாகவே தோன்றுவது அது ஏன் என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் 6ஆம் அதிபதியான ஒரு ஆரோக்கியத்திற்கு முக்கியமான ஒரு கிரகமாக ஓரளவிற்கு சாதகமான நிலையில் இருக்க வேண்டிய சந்திரன், மனதை குறிக்கக்கூடியவர், பணியை குறிக்கக்கூடியவர், அந்த சந்திரன் பாதகத்தில் இருப்பது, அந்த வீட்டுக்குடைய சுக்கிரனும் உங்களுடைய ராசியாகிய கும்பத்திலே இந்த வாரம் தொடங்கும் பொழுதே இருக்கக்கூடிய நிலையும், அங்க ராகுவுடன் இணைந்த சந்திரனாக இருக்கும், மன்னிக்கவும், ராகுவுடன் இணைந்திருக்கக்கூடிய சுக்கிரனாக அந்த சந்திரன் அமர்ந்த துலாத்தினுடைய அதிபதி சுக்கிரன் இருப்பது கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் இந்த ஒரு காம்பினேஷனே நமக்கு சொல்லிவிடும். பணியில் ரொம்ப அதிக நிதானமும் பொறுமையும் தேவை. பணியிடத்தில் பெண்களிடம் ரொம்ப எச்சரிக்கையாக நீங்க டீல் பண்ண வேண்டும். உங்க சக ஊழியர்களாக இருந்தாலும், மற்றவர்களை பற்றிய சில விஷயங்களை காசிப்ஸாக நீங்க செய்வதாக இருந்தாலும் ரொம்ப எச்சரிக்கையாக இருப்பது நல்ல நிலை. பணியை பற்றிய சில குழப்பங்களால், ஓவர் திங்கிங்கினால் சில ஒரு தேவையில்லாத டிராஸ்டிக்கான சில டெசிஷன்ஸை எடுக்கக்கூடிய அபாயத்தையும் இது கொடுக்கலாம். அதனால் எல்லா விஷயங்களிலுமே நீங்க சற்று பொறுமையாக இந்த வாரம் இருப்பது நல்ல நிலை. இதே சந்திரனுடைய சுக்கிரனுடைய அமர்வு கும்பத்திற்கு உங்களுடைய குழந்தைகளுடைய சில பிடிவாதமும் உங்களுடைய குழந்தைகள் போக்கு உங்களுக்கு சில இரிட்டேஷனை கொடுக்கலாம். கண்டிப்பாக வளர்ந்த குழந்தைகளாக இருந்தால் விட்டு கொடுப்பது நீங்களாக மட்டுமே இருக்க வேண்டும். ஸோ இதுதான் ரொம்ப ரொம்ப கவனமான நிலையாக கும்பத்திற்கு காட்டுகிறது. இந்த வார பலன் முடியக்கூடிய நாள் வரை வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்தில் கூட சற்று சிக்கல்கள் இல்லைன்னா மருத்துவம் தொடர்ந்து எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு அமைப்பு போல காட்டுகிறது. ஸோ கும்பத்திற்கு அதிக பொறுப்புகள் தொடர்ந்து இருப்பது நம்ம சின்ன சின்ன கிரகங்கள் முதல் பெரிய கிரகம் வரை அது ஒரே இணைவாக காட்டுவது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது. ஆனால் அதுதான் உண்மை அப்படிங்கிறதையும் நம்ம மறக்க முடியாது. அடுத்தது மீன ராசிக்கு வார பலன்களில் மீன ராசியை பொறுத்தவரை ஜென்மத்தில் இருக்கக்கூடிய சனியை முதலில் நம்ம மறக்காமல் அதை எடுத்து நம்ம சொல்ல வேண்டும். விரயத்தில் அதிகமான கிரக இணைவுகளாக அந்த கும்ப ராசியில் உள்ள கிரகங்கள் உங்களுக்கு விரய வீடாக வருகிறது. கண்டிப்பாக இது தேவையற்ற திடீர் விரயங்களாக கொடுக்கலாம். இல்லைன்னா உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு, உங்க தாயாருடைய ஆரோக்கியத்திற்கான மருத்துவ விரயங்களாக ஏற்படலாம். ஒரு சிலருக்கு வீடு வாகனங்கள் தொடர்பான சில விரயங்களை இது கொடுக்கலாம். ஓரளவிற்கு நீங்க உங்களால் முடிந்தவரை கவனமாக பாதுகாப்பாக இருப்பது, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு வழிபாடு செய்வது ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். கண்டிப்பாக மீன ராசியும் சற்று பொறுமையாக இருப்பது, சுகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு கிரகம் 5ஆம் வீட்டிற்கு மாறக்கூடிய அந்த நாள் வரை ஓரளவிற்கு ஏப்ரல் மிடில் போர்ஷன் வரை மீன ராசி சற்று அமைதியாக என்ன சூழல் வந்தாலும் கடவுள் மேல் பாரத்தை போட்டு பொறுமையாக இருப்பது உங்களுடைய ஆரோக்கியத்தை பாதுகாக்கும். திருமண வாழ்க்கையும் அது பாதுகாக்கும். 12இல் இணையக்கூடிய கிரகங்கள் எல்லாமே ஓரளவிற்கு உங்களுக்கு ஒரு விரயத்தோடு சென்று விட்டால் பரவாயில்லை. ஆனால் ஒரு சிலருக்கு வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கிய பிரச்சனையாகவும் இருக்கலாம். ஸோ எல்லாவற்றிலும் நீங்கள் உங்களுக்கு என்ன நடக்குதோ அதற்கு தகுந்தாற் போல அதை நீங்கள் சரியாக ஹேண்டில் பண்ணுவது உங்களுக்கு ஒரு பெரிய பலத்தை கொடுக்கும். சூரியனுடைய அமர்வு உங்களுக்கு பணி ரீதியிலான பெரிய வளர்ச்சியை கொடுக்கலாம்.
மேலும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா 6ஆம் வீடு அதீத பலம் பெற்று பாவாத் பாவாக அடிப்படையில் ருணரோக ரீதியிலான பிரச்சனைகளையும் இல்லைன்னா ஏதாவது ஒரு கோர்ட் கேஸ் வம்பு வழக்கான நிலையையும் கண்டிப்பாக கொடுக்கலாம். அரசாங்கம் தொடர்பான விஷயங்களில் ஓவர் கான்ஃபிடன்ஸ் இல்லாமல் சட்டிலாக அனுசரித்து இறங்கி போய் விஷயங்களை ஹேண்டில் பண்ணுவது உங்களுக்கு ஒரு சேஃபான ஒரு நிலையாக இருக்கும் மீன ராசி நண்பர்களுக்கு. இதுதான் இந்த வார பலன்களாக பிப்ரவரி மாதம் 7ஆம் தேதி தொடங்கி 13ஆம் தேதி வரை தை மாத பலன்களில் இறுதி வார பலன்களாக நம்ம இந்த பதிவில் பார்த்தோம். நீங்கள் எல்லோரும் என்னுடைய சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம்.